Welcome to Soundarya Vlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து Thatta payaru Kulambu எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க, காராமணின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டு பேரில் இருக்குது. நீங்கள் கடையில் எப்படி எந்த பேர் வேணாலும் கேட்டால் தருவாங்க. இந்த குழம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. தட்டைப்பயிறு எல்லா பருப்புமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொண்டக்கடலை, பச்சைப்பயிறு அந்த மாதிரி இது வந்து தட்டைப்பயிரும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து நம்ம தட்டைப்பயிறு ஒரு பவுல் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து இது கொஞ்சம் நேரம் வறுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி லைட்டாக கலர் மாறுற பதத்துக்கு வரும். அப்படி இல்லைன்னா நல்லா நீங்கள் இப்படி வந்து பருப்பை வந்து இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஒரு மாதிரி வாசனை வரும் வேறு லைட்டாக. அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வறுத்து விடணும். ஸ்டவ்வு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சீக்கிரமாக கருத்து தான் போயிடும். தட்டைப்பயிறு வந்து ரெண்டு கலரில் இருக்கும். ஒன்று வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து இப்போ நான் வறுத்துட்டு இருக்கிறது ஒயிட் கலரில் இருக்குது. இதுலேயே ஒன்று ரெண்டு பருப்பு வந்து ப்ரௌன் இருக்கும் பாருங்கள். நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது இருக்கு பாருங்கள் நடுவில் ஒன்று. இந்த மாதிரி ப்ரௌன் கலர்லேயும் இருக்கும் தட்டைப்பயிறு பாருங்கள். அதனால வந்து நீங்கள் தட்டைப்பயிறு இல்லை காராமணின்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஒயிட் கலரில் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். அது வந்து ப்ரௌன் கலர்லேயும் ஒன்று ரெண்டு இருக்கும். இந்த மாதிரிங்க பருப்பு ஒன்று ரெண்டு ப்ரௌன் கலரும் இருக்குது பாருங்கள் நடுவில். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா வறுபட்டுருச்சு. கலரும் லைட்டாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இது இது தொடவே முடியாது, அவ்வளோ சூடாக இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் தான் நம்ம இன்றைக்கி தட்டைப்பயிர் குழம்பு பண்ண போகிறோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பருப்பு வேக வச்சுட்டு வேணுனாலும் குக்கரில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி குழம்பு வந்து டேரெக்டாக குக்கரில் வச்சாலும் ஓகே தான். இல்லாட்டி ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு குழந்தைங்களுக்கு தனியாக நீங்கள் பருப்பு எடுத்து வைக்கணும் அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு பருப்பு மட்டும் வேக வச்சுடுங்க. அப்படி இல்லைன்னா இப்படி டேரெக்டாக குழம்பா கூட பண்ணிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் எப்பயும் குழம்புக்கு ஊற்றுற அளவே ஊற்றிக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா கஞ்சிருச்சு. அந்த கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. அந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கீறி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் போட்டு தான் குழம்பு செய்வோம். அதனால நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அதில் வந்து அதோடையே வந்து ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். அதோடையே வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வந்து ஓரளவு மீடியமாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் என்ன பண்ணால் வந்து தட்டைப்பயிர் வந்து நல்லா நான் கழுவி வச்சுருக்கேன். வறுத்ததுக்கப்புறம் கழுவிக்கணும். கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. வறுக்கிறதுக்கு முன்னாடி கழுவக்கூடாது. வறுத்ததுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி கழுவிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தட்டைப்பயிறு சேர்த்ததுக்கப்புறம் வந்து இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிறு வதங்கிறதுக்கும் வெங்காயம் தக்காளி போட்டாலும் அது வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விடலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ வந்து இது மத்தியானம் குழம்பா மட்டும் வைக்கணும்னு இல்லை. இப்போ மத்தியானம் குழம்பா வச்சுட்டு நைட்டுக்கு கூட இதை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு சப்பாத்தி பூரி கூட தொட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கெலாம் சன்னா மசாலா சாப்பிட்ற மாதிரி இதுவும் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானம் வந்து லைட்டாக குழம்பு மாதிரி வைப்போம். அதை வந்து நைட்டு லைட்டாக சுண்ட வச்சுட்டோம்னா சப்பாத்தி பூரிக்கு இல்லை நானுக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து இப்போ நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க நீங்கள். நான் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் வைப்போம். எங்கள் வீட்டில் கம்மியாக சாப்பிடுவாங்கிறதுனால நான் சின்ன ஸ்பூன் வச்சு 3 ஸ்பூன் தான் போடுறேன். உங்கள் வீட்டில் காரமாக சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் 2 ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து புளிக்கரைச்சல் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி தான் எடுத்திருந்தேன். அதை வந்து நான் வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். புளிக்கரைச்சல் வந்து நான் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி தான் ஊற வச்சிருந்தேன்னு சொன்னேன். ரொம்ப புளிப்பாகவும் ஆகிடக்கூடாது குழம்பு. அதனால் வந்து கொஞ்சோண்டு புளிக்கரைச்சல் ஊற்றிட்டு அதுலேயே வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். பருப்புலாம் முழுகிற அளவுக்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது நல்லா குழம்பு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு கொதி வந்தோடனே குக்கரை மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டுடலாம். சப்போஸ் வந்து நீங்கள் இந்த குழம்பு மாதிரி வைக்காட்டி நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, சும்மா ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கணும்னு பருப்பை மட்டும், அது மாதிரி குக்கரில் நீங்கள் வேக வச்சு ஒரு சுண்டலாக கூட பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது நல்லா கொதி வந்துச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சு ஒரு 4-5 விசில் விடலாம். இப்போது 5 விசில் வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து தேங்காய் வந்து நான் 3 சில்லு எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போது ஏர் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே நல்லா வெந்திருக்க மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ கிண்டி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு தட்டைப்பயிறு. இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம வறுத்தோம்ல அதே பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்படி தான் வந்துச்சு. இப்போது இதில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்தா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போது மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கக்கூடாது, 5 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கொத்தமல்லி தழை தூவி நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட குழம்பு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட தட்டாம்பயிறு குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காராமணின்னு சொல்லுவாங்கன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். பாருங்கள், பருப்பு கூட அவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. பாருங்கள், நான் அமுக்கி காட்டுறேன், அவ்வளோ சாஃப்டாக இதாகுது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. உடம்புக்கு இது ரொம்ப நல்லது. எல்லா பயிருமே உடம்புக்கு ரொம்ப நல்லது பருப்பு சாப்பிட்டாலே. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.